Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் இந்த இரண்டு நபர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான உறவு தங்கமே. நீ என்னிடம் அனுதினமும் வேண்டுவது எனக்கு தோள் சாய ஆள் இல்லை, எனக்கு கஷ்டம் என்று வரும்பொழுது சொல்லி அளவும் ஆள் இல்லை என்று என்னிடம் கூறிக்கொண்டு இருக்கின்றாய். உனக்கான மிக பெரிய வாய்ப்பு ஒன்று நீ தற்போது இருக்கும் இடத்திலே இருக்கின்றது தங்கமே. அந்த வாய்ப்பையும் அந்த உறவையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உன் மனதில் அதிகமான நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நான் சொல்வதை சற்று கவனமாக புரிந்து கொள். நீ மனதில் ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும் கிடைக்கும் என்று திடமாக நம்பினால் உன்னுடைய மனம் பாடுபட்டாவது அதை உனக்கு பெற்று தந்துவிடும். நிச்சயமாக கூறுகின்றேன், உனக்கான வாய்ப்பு உன் அருகில்தான் இருக்கின்றது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு நேர்மறை எண்ணங்களும் மனதில் தன்னம்பிக்கை எண்ணமும் வேண்டும். உன் மனதிற்குள் நான் குடி இருக்கிறேன் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு தான் இருக்க வேண்டும். நீ எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? உன் அம்மாவாக அப்பாவாக நான் மட்டுமே என்றுமே உனக்கு நிரந்தரமான உறவு. வேறு யாரையும் நம்பாதே தங்கமே. நீ கேட்டதை நான் செய்து கொண்டே வருகின்றேன். உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரும் இந்த நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. என்னை நம்பு. என் கரங்களுக்குள் உன் கரங்கள் இருக்கின்றது. உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக எப்போதும் நானே எப்போதும் இருப்பேன் தங்கமே. இனி உன்னுடைய தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன். பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகின்றாய். என்னுடைய வாக்கு சத்தியமான வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
என்னை நம்பி இரு, நல்லதே நடக்கும். உன்னுடன் தான் இனி நான் இருக்கப் போகின்றேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ள போகின்றேன் தங்கமே. என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.